வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Kandasamy. நம்ம டிஆர்பி போர்டில் வந்துட்டு ஒரு முக்கியமான நியூஸ் கொடுத்துருக்காங்க. TNTET exam எழுதுனாங்க இல்லைங்களா, அந்த எக்ஸாமில் வந்துட்டு டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்ஜெக்ஷன் சொல்கிறதுக்காக நான் அதை ஷார்ட்டாக உங்களுக்கு முடிச்சிடறேன். இங்கே பாருங்கள், ஆட்சேபனை தெரிவிக்க 13 to 15ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 16/3/2025. பட் கால அவகாசம் வழங்கப்படுது. தற்பொழுது அந்த கோரிக்கைகள் அதிகமாக வந்தனால என்ன சொல்லியிருக்கேன்னா, உத்தேச குடியிருப்பு அதாவது டென்டேட்டிவ் ஆக்சேபனையை வந்துட்டு ஆட்சேபனை செய்ய கால நீட்டிப்பு வழங்க முடிவு செய்துள்ளது. இதுதான் இங்கே முக்கியமான கண்டென்ட், சரிங்களா? ஸோ இதில் என்ன அப்படின்னா, அந்த ரெஸ்பான்ஸ் அது எப்படி பண்ணிக்கலாம்னா, தேர்வர்கள் அவர்களுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து பதிவிறக்கம் செய்ய என்ன நடந்துச்சு, TNTET exam நடந்தது. இது வந்து 6, 7, 8, 9ஆம் தேதி ரெண்டு டைம் ரெண்டு வேலைகள் நடந்தது. கடைசியாக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆன்சர் கீ கொடுத்துருந்தாங்க. ஆன்சர் கீ, சரிங்களா? அந்த ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை நீங்கள், அதாவது தற்காலிக வித்தியாச விடை குறிப்புகள் அவங்க கொடுத்தாங்களா, ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க, 13/5 அப்படின்னு சொல்லிட்டு, 15 அப்படின்னா அந்த 2 நாள், I means 15ஓடு சேருதா, 3 நாள் கணக்கு வருது. ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி கோரிக்கைகள் நிறைய வச்சுருந்ததுக்காக இப்போது அவங்க என்ன சொன்னால், அந்த பரிசீலனை பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டு மறுபடியும் கால நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தான். என்னென்னா, நம்ம அதில் சார் இந்த கொஷினுக்கு ஆன்சர் தப்பாக இருக்குது, நீங்கள் வந்து இது சரியான ஆன்சர் கொடுங்க அப்படின்னு நீங்கள் அப்ஜெக்ஷன் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, உடனே அந்த ஸ்கூல் புக்கில் எந்த பேஜில் அது எந்த இடத்துல அந்த கண்டென்ட் இருக்கோ அதை எடுத்து அவங்களுக்கு அப்ஜெக்ஷன் இது கொடுக்கணும், ஆன்லைன் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா, இதில் போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அதனுடைய மெசேஜ், சரிங்களா? ரைட், இது வந்து TNTET exam எழுதுனவங்களுக்கான ஒரு தகவல் இது. அடுத்து நம்ம டெட்டு ரெடியாக இருக்குது, நம்பிக்கையான ஒரு தகவல் வந்திருக்கு. டெட்டு இப்போ ஜிஓ உடனே கொடுத்த உடனே டெட்டு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. டிஆர்பி போர்டில் அடுத்த அறிவிப்பு இந்த டெட்டு தான். ஓகே, இப்போ அடுத்து ஒரு நல்ல நியூஸ் உங்களை சந்திக்கிறேன். Thank you.